கார்த்திகேயன் அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி அன்புடன் வரவேற்பது செட்டியாபட்டி. மேட்ச் நழுவ விடப்பட்டது. எங்களுக்கு இணையான இரண்டாம் பரிசு வழங்கிய அண்ணன் கார்த்திகேயன் அவர்களை அன்புடன் வரவேற்பது செட்டியாபட்டி மாரி பாய்ஸ் அணியினர்.
First second round match AYYAMPATTY versus Thennangudi. இந்த மேட்ச் அஞ்சு ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் ஒரு ஓவர் பவர் பிளே. சொன்னா ஸ்ட்ரைக்கில் வெங்கட், நான் ஸ்ட்ரைக்கில் குணா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Muthu. First over first one first பாலே பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே பின்னாடி பவுண்ட்ரி போயிருமா, கலியன் விரட்டி போனார், ஸ்டாப் பண்ண முடியலங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு எங்கள் வெங்கட். செகண்ட் ஒன் உடம்பு போட்டு வெளில போடப்பட்ட பந்து அங்கே தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக தாண்டி போயிருங்க. அந்த புளிய மரத்துக்குள்ளே போய் விழுந்திருக்கு. First ball boundary, second ball ஆறுன்னு பாசிட்டிவான ஒரு ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு தென்னங்குடிக்காக வெங்கட். பாலோட தேர்ட் ஒன் மேட்லேயே தான் கிடக்கும். குயிக்கராக ஒன்று ஓடிடுறாங்களான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாங்க. ஒரு ரன். ஒன் பேட்ஸ்மேன் வந்தால் Guna on strike. Fourth one ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் குத்தின இடத்துலேருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு முத்து. பாலோட ஃபோர்த் ஒன் கவர்ஸில் தெரிச்சு போய்க்கிறதுக்கு பவுண்டரிக்கான சான்ஸாக அங்கே அலெக்ஸ் விரட்டி போயிருக்காரு. நல்ல ஃபீலிங்கை பாட்டுங்க. அதிகபட்சம் ரெண்டாயிரம் இந்த பாலில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக். அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா யங்ஸ்டர் பின்னாடியே போனார். கேட்சை ட்ராப் பண்ணிட்டார். வேல்யூபிள் பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பால் ஒரு ரன். இந்த ஒரு முதல் பவர் பிளே ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க தென்னங்குடி. செகண்ட் ஓவர் பட player first one full toss ball திருப்பி விட்டுருக்காரு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் தாண்டி போயிருக்கு. ஆறு. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே குணா. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. நான் ஸ்ட்ரைக்கர் காலுக்குள்ளே பூந்து போயிருக்கு. அங்கே லாங் ஆஃப்ல ஃபீல்டர் சின்ன மிஸ்ஃபீல்டு பண்ணால் இங்கே ரெண்டு கண்டிப்பாக மாற்றிடுவான்னு நினைக்கிறேன். உள்ள நிற்கிற ரெண்டு பேட்ஸ்மேனும் ரன்னிங் மீட் இந்த விக்கெட் ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடிய பேட்ஸ்மேன். ரெண்டு ரன். தேர்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரையா அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் அகைன் அதே ஃபீல்டரை தேடி போயிருக்கு. இந்த பால் ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ரிச் அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ரெண்டுக்கான ட்ரையா அங்கே ஃபீல்டர் விரட்டி போயிருக்காருங்க யங்ஸ்டர். நல்ல ஃபீலிங். இந்த பால் ரன். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் உடம்புல தான் பட்டிருக்கு. ரெண்டு ஓட மாட்டாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் பிள்ளையார். பாலோட நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்துருக்காரு. நேருக்கு நேர் அங்கே தாண்டி போதான்னு பார்த்தா எஸ் ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. ஆறு. சூப்பரான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் குணா. இந்த ஓவரை ஆறோட ஸ்டார்ட் பண்ணி ஆறோட முடிச்சிருக்காரு. ஹியூஜ் டார்கெட்டை நோக்கி கொண்டு போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். முதல் ரெண்டு ஓவரை பொறுத்த வரைக்கும் நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க தென்னங்குடி.
ரெண்டு ஓவருக்கு முப்பது அடிச்சிருக்காங்க தென்னங்குடி. தேர்ட் பட முத்து ஃபஸ்ட்டு பாலை விட்டு தட்ட பார்த்துருக்காரு. அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காங்க. ரன்னரும் உள்ளே வந்துட்டாருங்க தெளிவாக. ஒரு ரன், போன பால் ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் உடச்சு போட்டிருக்காரு, அதை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா தாண்டி போயிருக்குங்க ஆறு.
மிகப்பெரிய ஆறு இன்று நடந்த போட்டியிலே அதிக தூரம் அடிக்கப்பட்ட ஆறு, இதுவும் ஒன்று.
வெங்கட் நோ பதிவு பண்ணுறாரு. இந்த ஓவரில் ஃபஸ்ட்டு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு ரன்னு கிட்ட பதிவு பண்ணியிருக்காங்க இங்கே தென்னங்குடி. அவரோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்பிளையே போட்டிருக்காரு. பள்ளிக்கு பள்ளி மூமெண்ட்டாக மாற்றிருக்காரு இங்கே முத்து அப்படின்னு தான் சொல்லணும். போன பால் ஆறு அடித்த பேட்ஸ்மேனா. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா செல்வா. ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே தாண்டி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் கையில் தான் போச்சு, ஆனால் மிஸ் பண்ணிட்டாரு.
சபரி அவர்கள்
பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுத்துருக்கலாம். ஒரு மாதிரி ப்ரெஷரை பில்ட் பண்ணியிருக்கலாம். தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
சரியான இடத்தில்
விளையாடக்கூடிய பேட்ஸ்மேன் செல்வாக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க இந்த பால் வரன். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கிட்டு திரும்ப தெளிவாக போட்டிருக்காருங்க. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு முத்து. மூணு ஓவருக்கு முப்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க தென்னங்குடி.
ஓவர்கள் மட்டுமே. அற்புதமான ஒரு கம்பேக்கிங் ஓவர்,
ஓவருக்கு முப்பத்தி ஒன்பது. ஃபோர்த் ஓவர் பட விக்கி ஒரு யங்ஸ்டர். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்லா டேக்கானுங்க. சபரி நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரோட அங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு விக்கி.
விட்டாங்க. கேட்ச கரெக்டா எடுத்து வாவ், எக்ஸலன்ட் எக்ஸலன்ட் எக்ஸலன்ட், அற்புதம். முதல் பந்தே ஆறு.
சாரி, கேமரா ஆன் பண்ணுறதுக்குள்ளே பாலை போட்டாங்க. இந்த நியூ பேட்ஸ்மேனாக வந்து அருண் ஃபஸ்ட்டு பாலே ஒரு ஆறு சூப்பராக அடிச்சிருக்காரு. பாலோட next one full toss ball ஸ்டம்பில் போட்டிருக்காரு. முத்துக்குமார் எப்படி ஆறு அடித்த பேட்ஸ்மேனாக அடுத்த பால்லே விக்கெட் எடுத்தாரோ அதே மாதிரி இங்கே விக்கி அவருமே விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ நல்ல சிக்ஸாக இருந்துச்சு. சாரி ப்ரோ, அருண் ப்ரோ, அதை கரெக்டாக கவர் பண்ணல. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா தனசேகர் கிட்டி தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே விக்கி. நெக்ஸ்ட் ஒன் அகைன் தெளிவாக போட்டிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே விக்கி. நல்லா last one more ball support பண்ணி போனார். விக்கெட்டுக்கான ஒரு பிக் அப்பில் விக்கெட் கொடுத்துருக்காரு எங்கள் சூர்யா. இந்த ஓவரில் மூணு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே விக்கி. நாலு ஓவருக்கு நாற்பத்தஞ்சு. ஃபிஃப்த் ஓவர் போட சபரி லோ புல் டாஸான பால் பம்பர மாதிரி சுற்றிக்கிட்டு போது அங்கே பாண்டி இருக்கார். அதுக்கப்புறம் சுத்த விட மாட்டார். நல்லா ஸ்டாப் இந்த பால் வரன். Second one full toss ball தெளிவாக அடிச்சிருக்காரு. அங்கே ஆறுக்கான சான்ஸானு பார்த்தா எஸ் தாண்டி போயிடுச்சுங்க ஆறு. சூப்பர்வான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ராம் ஆன் ஃபயர் அப்படின்னு தான் சொல்லணும். Third one full toss ball end மாறிடுவாங்க. டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் அவுட்டாக இருக்கும். அடிச்சிட்டாருங்க டேரக்ட் ஹிட். நோ பால் கொடுத்துருக்காங்க. விக்கெட்டாக மாறி இருக்கு. No ball no ball bowler change. சரி பண்ணி இருக்க பால் போட அங்கே மாறி குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் குணா.
பாலோட ஃபோர்த் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்ட்ரி போயிருமா? ஃபீல்டர் போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்ட்ரி சுவிட்சுக்கு திரும்பி ஒரு பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே குணா. நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கு டானா உடம்புல பட்டு வந்துச்சா?
Excellent comebacking from Mari.
விக்கெட்டுங்க, நகர்ந்துட்டாரு குணா. ஸோ ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போன குணா அவரோட விக்கெட் இங்கே கடைசி ஓவரில் பறி போகுது.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
பட் ஒர்த்தான இன்னிங்ஸ்.
பந்தினை நான்காக விட்டு கொடுத்து
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா நவீன் ஸ்ட்ரைக்கிங் எண்டில் இவர் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். மாரியோட நெக்ஸ்ட் ஒன் சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
அற்புதம்யா, அழகியா அழகியா.
அங்கே முத்துக்குமார் ஃபீல்டர் அருமையான த்ரோ, ரன் அவுட்.
தான் சந்தித்த முதல் பந்தே அணிக்காக ஒரு ஓட்டங்கள், ஒரு விக்கெட்.
ஒரு ரன் பிளஸ் ஒரு விக்கெட்.
ஓகே,
பேட்ஸ்மேனாக அங்கே ஸ்ட்ரைக்கில் முத்துக்குமார், நான் ஸ்ட்ரைக்கில் மாறி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண குணா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஆறுக்கான சான்ஸான்னு பார்த்தா எஸ் தாண்டி போயிடுச்சுங்க ஆறு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே முத்து. அவரோட ஓவரை எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கே பேட்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட் போகிற முத்துக்குமார். பேக் டு பேக் ரெண்டு வைடு போயிருக்கு.
அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
செகண்ட் ஒன் ரீ பால் தூக்கி விட்டு போயிருக்காரு. அங்கே கேட்சுக்கு வந்துடுறாங்கன்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு ஃபீல்டர்.
எக்ஸலன்ட் டிரைவ்,
நல்லா ஸ்டாப்புங்க.
அற்புதமான ஒரு புடி.
அதுக்கப்புறம் துரிதமாக வேலை பார்த்துருக்காரு. இந்த பால் ஒரு ரன்.
இளம் வீரர்
பேட்ஸ்மேன் வந்தா மாரியான் ஸ்ட்ரைக். தேர்ட் ஒன் பால் வந்த பக்கமாக விரட்டி ஆட பார்த்துருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. செல்வா நல்லா ஸ்டாப்புங்க. ரெண்டு ரன் ஓடிடுவாங்க.
சிங்கம் அவர்கள். ஒன்றா இரண்டா, எத்தனை ஓட்டங்கள்?
Comfortable two. நெக்ஸ்ட் ஒன் கேட்சுக்கான சான்ஸாக அங்கே ஃபீல்டர் இதுவும் முன்னாடி தாங்க வந்திருக்கு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு ஸ்லோயர் பேட்ஸ்மேனை வாட்ச் பண்ணி தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கா? ஒன்று இருக்கா? சாரி. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் தூக்கி விட்டு போயிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் கையில் தான் போகும்.
ஒன்றா இரண்டா,
ஒரு ரன். இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
அற்புதம். ஒரு
முதல் ஓவருக்கு பதிமூணு. செகண்ட் ஓவர் பட எங்கள் வெங்கட். ஃபர்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. தாண்டி போதான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு திரும்பி தெளிவான ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் முத்துக்குமார்.
அற்புதமான
செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே தாண்டி போதான்னு பார்த்தா எஸ் கண்டிப்பாக கிளியர் பண்ணுங்க. அது ஆறு. சூப்பர்வான ஒரு ஆறு. இந்த ஓவரில் முதல் ரெண்டு பாலே பத்து ரன். ஸ்ட்ரைட்டாகவே பவுலர் மேலே ப்ரெஷரை போகிறாரு இங்கே முத்துக்குமார். பாலோட தேர்ட் ஒன் உடச்சி போட்ட பால் பேட்டில் நிற்க இருந்துச்சுங்க. முத்துக்குமார் எப்படி கம்பேக் கொடுத்தாரோ அதே மாதிரி இங்கே வெங்கட் எக்ஸலன்ட் கம்பேக். ஆறு அடித்த பேட்ஸ்மேன் அடுத்த பால்ல விக்கெட் எடுத்திருக்காரு வெங்கட். ஸோ இந்த விக்கெட்டோட மேட்ச்சில் மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுறாங்களான்னு பார்க்கலாம். பட் ஒர்த்தான இன்னிங்ஸுங்க. நல்லா ஆடி கொடுத்துருக்காரு முத்து. நல்லா ஸ்டார்ட்டாக கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் பிள்ளையார். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை உடம்புல பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கு. போயிட்டாங்க ஒரு ரன். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்து அடிச்சிருந்தா ஏதாவது ஒரு ரன்ல விக்கெட்டுக்கான சான்ஸ் ஆயிருந்திருக்கும். இந்த பால் ஒரு ரன். போன பால் ஒரு next one full toss ball miss பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் வெங்கட். போன பால் ஒரு ஒயிட் உடச்சி போட்ட பால் கண்ட்ரோலாக ஆடிருக்காரு. அங்கே மணி தப்பான த்ரோ அப்படின்னு தான் சொல்லணும்.
ரெண்டு ரன்.
எத்தனை ஓட்டங்கள்?
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி எட்டு. ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிக்கணும்.
மூன்று.
தேர்ட் ஓவர் படா ஃபர்ஸ்ட் ஓவர் பட்டா குணா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு, தாண்டி போய் விழுந்திருக்குங்க. இங்கே ஆறு சரியான டிஸ்டன்ஸ் கடந்திருக்கு.
Experience with S S.
இந்த ஓவர்லையும் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
மணி
ஸோ எல்லா ஓவர்லையுமே அக்ரெசிவாகவே இங்கே ஸ்டார்ட் பண்ணிக்கிருக்காங்க AYYAMPATTY. போன பால் ஒரு டபுள். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கிட்டு திரும்பி அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக பவுண்டரி கிளியர் பண்ணுங்க. ஆளே இல்லை, தெளிவாக போயிருக்கு ஒரு பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் ரிசார்ட்டுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காருங்க குணா. நல்லா கம்பேக்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
குணா.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அங்கே விக்கெட்டுக்கான பிக் கப்பில் பேட்டில் படலைன்னு நினைக்கிறேன். Not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
மறிக்கிறார்.
Next one next one excellent டெலிவரிங்க.
What
கண்டினியூஸாக மூணு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. சூப்பர் டெலிவரி. டாட் பாலோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு குணா.
ஓவர்கள் முடிவுற்றது.
மூணு ஓவருக்கு நாற்பது அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு இருபது. மேட்சுக்கான மேட்ச் ஓவர் அப்படின்னே சொல்லலாம். அருண் ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் போகும், அங்கே ஃபீல்டர் இருக்காரு.
எத்தனை ஓட்டங்கள்?
ரெண்டாவது ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக வந்திருக்காருங்க. ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பிகைந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு, உடம்புல பட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு ரன் ஓடிடுறாங்களா? எஸ், ஓட்டாங்க ஒரு ரன். பாலோட தேர்ட் ஒன் குயிக்கராக போட்டிருக்காரு, தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு அருண். பாலோட ஃபோர்த் ஒன் உடச்சி போட்டார். இதையும் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காருங்க. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே அருண். பண்ணியிருக்க எட்டு பாலுக்கு பதினெட்டு. ஃபிஃப்த் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு.
அற்புதமான ஒரு அடி. அங்கு தடுப்பு களத்திலே வெங்கட், சூறாவளி வெங்கட்.
அப்படி வெங்கட் ஒரு ரன். பவுலர் சேஞ்ச். அங்கே கார்த்தி ரிமினி இருக்க ரெண்டு பால் போட எட்டுக்கு பதினாறு. உடச்சி போட்ட பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே தாண்டி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சுங்க. எஸ், ஆறு தேவையான ஒரு ஆறை கொண்டு வந்திருக்காரு எங்கள் பிள்ளையார். Last one more பால். பெருசாட்டுக்கான ட்ரையான்னு பார்த்தா உடம்புல பட்டு தான் வந்திருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் கார்த்தி. இதோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு நாற்பத்தி எட்டு. எவ்ரி ஓவர் பன்னெண்டு ரன் ரேட் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கடைசி ஓவருக்கும் அதுதான் தேவை. ஆறு பாலுக்கு பன்னெண்டு அடிக்கணும், பன்னெண்டு அடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆறுக்கு பத்து. ஸோ பரபரப்பாக இருக்க போகுது மேட்ச்சில். ஆறுக்கு பத்து அடிக்கணும் அப்படிங்கிற மேலே மேட்சுக்கான ரிசல்ட் ஓவர் படம் எங்கள் செல்வா. ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புல தான் போட்டிருக்கு. குயிக்கராக ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாலில் ஒரு ரன் ஓட்டாங்க. எப்படி இருக்கா அஞ்சுக்கு ஒன்பது. செகண்ட் ஒன் முக்கியமான பந்து. ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக் பிகைந்த ஸ்டம்பில் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. முக்கியமான பவுண்டரி பிகைந்த ஸ்டம்பில் எடுத்துகிட்டு வந்திருக்காரு எங்கள் பிள்ளையார். பாலுக்கு பாலாக மேட்சை மாற்றிட்டாங்க. நாலு பாலுக்கு அஞ்சு அடிக்கணும். பாலோட தேர்ட் ஒன் ஸ்டம்புக்கு மேலே தாங்க வந்திருக்கு. டாட் பால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், டாட் பால் கொடுத்துருக்காரு அம்பேர். முக்கியமான நேரத்தில் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு செல்வா. மூணு பாலுக்கு அஞ்சா மாற்றிருக்காங்க. ஃபோர்த் ஒன் அடிச்சிருக்காரு, ஹைட்டு போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் குணா நல்ல டேக்கன். ஸோ முக்கியமான நேரத்தில் தப்பு பண்ணிட்டாரு இங்கே பிள்ளையார் அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பரான ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு செல்வா.
சரியான ஒரு பிளானிங்.
ஸோ தேவையான ஒரு விக்கெட் அப்படின்னு தாங்க சொல்லணும். ரெண்டுக்கு அஞ்சாக மாற்றிருக்காங்க. இருக்க ரெண்டுக்கு அஞ்சு முக்கியமான பந்து. நியூ பேட்ஸ்மேனாக சபரி ஆன் ஸ்ட்ரைக். ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க, பிடிச்சி அடிக்கலை, ரெண்டாக மாற்றிட்டாங்க இந்த பாலில். ஸோ அவங்க நினச்சது நடந்திருக்கு.
மாற்றத்துடன் கீப்பர்
அடுத்த பால்லையும் ரெண்டாக மாற்ற தான் ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒண்ணுக்கு
சரியான ப்ரெஷராக கொண்டு போயிருக்காங்க. கடைசி ஒரு பாலுக்கு மூணு அடிக்கணும், ரெண்டு அடித்தா சூப்பர் ஓவர் சொல்லியிருக்காங்க. முக்கியமான பந்து. அங்கே கேட்சானு பார்த்தா கிட்டி நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஒரு மாதிரி கடைசி ஓவராக எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காருங்க செல்வா. அவருக்கோட ஓவர் அதன் காரணமாக தான் இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க. ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போனார் பிள்ளையார், பட்டு டிசப்பாயின்மெண்ட்டாக மாறி இருக்கு. ஹாலக். ஸோ ரெஸ்.